செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சி சார்பாக ஒன்றாவது வார்டு அருமை தம்பி மாறன், கிருஷ்ணன், தினேஷ், இளங்கோ அவர் நிர்வாகிகள் அவர்கள் இந்த நிர்வாகிகள் சார்பாக தளபதியின் ஐம்பத்தோராவது பிறந்த நாளை சிறப்பான முறையில் எங்கள் மறைமலை நகர நகராட்சி ஒன்றாவது வார்டு சார்பாக ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழக உடன்பிறப்புகள் அன்பு தம்பிகளுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக செங்கல்பட்டு மாவட்ட தலைமை சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த தளபதியோட பிறந்த நாள் சாதாரண பிறந்த நாளாக இங்கே கொண்டாடப்படவில்லை. தமிழகமே இன்னைக்கு ஒரு மாபெரும் ஒரு விழாவா எடுத்து கொண்டாடுற மாதிரி எங்க தளபதியோட பிறந்தநாளை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளை நாங்கள் கொண்டாடுறோம். இது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல இந்த ஆண்டு வந்து எதுக்கு சிறப்பா ஒரு இந்த இந்த ஒரு பிறந்தநாள் விழா கொண்டாடுறோம்னா, வர அடுத்த ஆண்டு தளபதியோட பிறந்தநாள் விழா இல்லாம அவரோட முதலமைச்சர் பதவி ஏற்று பதவி ஏற்பு விழாவையும் சிறப்பான முறையில் கொண்டாடுவோம். எங்க தளபதி முதலமைச்சரா உட்கார வைக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம், தூங்க மாட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஒருத்தர் தான் தமிழ்நாட்டிலே நிரந்தர முதல்வர். அடுத்தது எந்த ஒரு முதல்வர் என்ற பேருக்கே தமிழ்நாட்டுல இடம் கிடையாது. தங்க தளபதி எங்கள் அண்ணன் thalapathy vijay அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக உட்கார் வைப்பது எங்கள் தமிழக மக்களின் கடமையாகவும், தமிழக மக்கள் இந்த தடவை வாக்களிக்கிறாங்கன்னா அது தளபதி ஒருத்தருக்காக தான் வாக்களிக்க காத்துட்டு இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தமிழக வெற்றி கழகத்துல தளபதி யாரை வேட்பாளராக நிறுத்துறாரோ அவர் தான் எம்எல்ஏ. தமிழக சட்டசபையில ஒரு புதிய மாற்றம் புரட்சி உருவாகும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெறுன்றதை இந்த நேரத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம், அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, தமிழக வெற்றி கழகம். இன்று பிறந்த நாள் காணும் அண்ணன் வருங்கால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் மக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, ரசிகர் மன்றம் மற்றும் ரசிகர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் அண்ணன் இளைய தளபதி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்
தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.